ஹே கைஸ், வணக்கம். நான் உங்கள் Bhuvana Arunkumar. இது நம்ம சேனல் Bhuvana Arunkumar. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம எப்படி கொழுக்கட்டையை ரொம்ப ஈஸியாக விரிசலே இல்லாமல் டேஸ்டியாக பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஸோ that உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை செய்கிறதுல 4 ஸ்டெப்ஸ் இருக்குது. பூர்ணம் செய்கிறது, மேல்மாவு செய்கிறது, ஸ்டஃப் பண்ணுறது, ஸ்டீம் பண்ணுறது. ஃபஸ்ட்டு பூர்ணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எள்ளு பூர்ணம் பார்க்கலாம். எள்ளை ஃபஸ்ட்டு வெறும் வாணலியில் வறுத்துக்கோங்க. ஒன்று ரோஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை க்ளீன் பண்ணிக்கோங்க, இல்லை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன மண் இருந்தால் இருக்கும், அது நல்லா இருக்காது சாப்பிடும்போது. அதை நாம் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறோம். ரொம்ப வந்து கிரைண்ட் பண்ணிடாதீங்க, எண்ணெய் விடும். ஒரு 3-4 வாட்டி பண்ணிங்கனாவே அது சாஃப்ட் ஆகிடும். ஏன்னா நம்ம வறுத்துக்கிறோம் இல்லையா. அதுக்கப்புறம் ஈக்குவல் குவான்டிட்டி ஆஃப் வெல்லமும் போட்டுக்கிறோம். வெல்லம் போட்டுட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிட்டோம்னா அவ்வளோவே தான் நம்ம பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது ஆக்சுவலி 1 மந்த் வரைக்கும் வெளியவே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பூரணம். இதுக்கு வந்து நான் 1/2 ஸ்பூன் நெய் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 2 கப் துருவுன தேங்காய், அதையும் நம்ம அந்த நெய்லேயே வதக்கிக்கிறோம். கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கணும். ஆக்சுவலி அந்த ஸ்மெல் வரும். எள்ளு பூர்ணமுக்கும் சரி, நம்ம வறுக்கும்போது அந்த ஸ்மெல் வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். இல்லைன்னா வந்து எள்ளு வந்து கருகிடும். அதே மாதிரி தான் இந்த தேங்காய்க்கும் ஓரளவு அது வந்து நல்லா செவந்துட்ட உடனே அதை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வெல்லம். வெல்லம் 1 கப் வெல்லத்துக்கு 1/2 கப் தண்ணி ஊற்றி அதை நம்ம நல்லா கரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அதை வடிகட்டிக்கிறோம். இப்போ இதில் வந்து நம்ம வறுத்த தேங்காய் துருவலையும் போட்டுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1/2 இன்ச் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறோம். ரொம்ப திக்காகிற மாதிரி பண்ணிக்க வேண்டாம், ஏன்னா அது அப்புறம் கமர்கட் மாதிரி ஆகிடும். இது வந்து நம்ம பூர்ணம் செய்கிறோன்றதுனால ஓரளவுக்கு திக்காக ஆகும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆறினோடனே இன்னும் கூட கொஞ்சம் திக்காயிடும். அவ்வளோவே தான் நம்ம தேங்காய் பூர்ணமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம மேல் மாவு எப்படி செய்யறதுன்றது பார்க்கலாம். இதில் தாங்க கொழுக்கட்டை பண்ணுறதுக்கான சீக்ரெட்டே இருக்குது. இப்போ 1 கப் அரிசி மாவை எடுத்துருக்கீங்கன்னா அது வந்து ஃபஸ்ட்டு வந்து சூடு காட்டுற அளவுக்கு நம்ம வந்து அதை ஹீட் பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. செவக்க வறுக்காதீங்க, சூடு ஆகுற வரைக்கும் வறுத்திங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இப்போ 1 கப் மாவுன்னா அதை வந்து நல்லா ஒரு கொதி வந்த உடனே அதில் வந்து உப்பும் நெய்யோ இல்லை எண்ணெயோ போட்டுட்டு அதில் இந்த வறுத்து வச்சோம் இல்லையா அந்த மாவு, அதையும் நம்ம போட்டுட்டு சும்மா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடுங்க.
1 கப் தண்ணி. மாவு ஆட் பண்ண உடனேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இதுதான் அந்த சீக்ரெட்டே. இப்போ கொழுக்கட்டை வந்து நல்லா உடையாமல் அழகாக விரிசல் இல்லாமல் வரணும்னா இந்த சீக்ரெட்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. ஒன்ஸ் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதை எடுத்துகிட்டு பூரி மாவு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சோன்னா நம்ம மேல் மாவு அட்டகாசமாக ரெடி ஆகிடும். நமக்கு அந்த டைமில் கொஞ்சம் நம்ம பிசையும் போது உடையிற மாதிரி வந்ததுன்னா கொஞ்சம் சுட தண்ணியை தெளிச்சுக்கோங்க. எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றிக்கிட்டிங்கன்னா அவ்வளோவே தான் நம்மளுடைய மேல் மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். எனக்குமே கொஞ்சம் பாருங்கள் அந்த மாதிரி விரிசல் வருது. அதனால தான் நான் வந்து எண்ணெயும் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியும் தெளிச்சுக்கிட்டேன். எவ்வளோ ஸ்மூத்தாக ஆயிடுச்சு பாருங்கள். அது நம்ம இப்படி உருட்டும் போது என்ன ஆகணும்னா நமக்கு வந்து அப்படியே ஸ்மூத்தாக இருக்கணும் பாருங்கள், விரிசலே வரக்கூடாது. இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. சப்போஸ் அந்த மாதிரி விரிசல் வந்ததுன்னா சுட தண்ணியை கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க, எண்ணெய் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நம்மளுடைய பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. பக்கத்தில் நான் எண்ணெயும் வச்சுட்டு இருக்கேன். இப்போ நாம் அந்த ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிட போகிறோம். கொஞ்சமாக பால் மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டை விரலில் எண்ணெயோ இல்லை நெய்யோ வச்சுட்டு அப்படியே ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கோங்க. ஒரு கையை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க, இன்னொரு கையில் வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அது அப்படியே ஓரம் வந்து திக்காக இருக்கேன்றதை ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சுட்டு அதை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே ரொம்ப மெலிசாக பண்ணிட்டீங்கன்னா ஸ்டஃப் பண்ணும்போது அது வந்து உடையும். இது கூட இன்னொரு டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு டென்ஷனே ஆகாதீங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம சாப்பிட போகிறோம், அது வேற. ஆனாலும் நான் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. அதனால தான் நான் சொல்கிறேன். நான் பாருங்கள், இப்போ அந்த திக்காக இருந்த அந்த இதை தான் நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அழகான கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னும் 2 கொழுக்கட்டை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொழுக்கட்டை வந்து பண்ணுறது இதை பார்க்கும்போது உங்களுக்கே எவ்வளோ ஈஸின்றது தெரிஞ்சிருக்கும். இனிமேல்ட்டு கொழுக்கட்டையா ஐயோ உடையுமே டென்ஷனே ஆகாதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். எள்ளு பூர்ணமாக சூப்பராக பண்ணிடலாம். கோகோனட் வச்சு பண்ணுறீங்களா, அதையும் சூப்பராக பண்ணி கலக்கிடுங்க. இந்த வாட்டி விநாயகர் சதுர்த்தியில் இந்த கொழுக்கட்டை நீ எப்படி பண்ணனிட்டு உங்ககிட்ட சீக்ரெட் கேட்குற அளவுக்கு நீங்கள் சூப்பராக பண்ணிடுங்க. சப்போஸ் இது இப்படி பண்ணாலும் உங்களுக்கு வரலையா, நோ டென்ஷன். இந்த மோல்டு இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதில் இந்த மாதிரி செஞ்ச அந்த மேல் மாவு இருக்கு இல்லையா, அதை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நீங்கள் இதில் எந்த பூர்ணம் செய்கிறீங்களோ அதை வச்சுட்டு அழகாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இதுவுமே சீக்கிரத்தில் உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அவ்வளோதான், மூடிட்டோம். அப்போ எக்ஸஸாக இருக்கிற அந்த மாவெல்லாம் எடுத்தாச்சு. கொழுக்கட்டையும் அழகாக ரெடி ஆயாச்சு. பாருங்கள், நம்ம அந்த ஒரு கிளாஸ் போட்டதில் இத்தனை கொழுக்கட்டை வந்திருக்கு. இது நம்ம இப்போ அடுத்தது ஸ்டீம் பண்ண வேண்டியது தான். ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயோ இல்லைன்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அதில் நல்லா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி தட்டில் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ தடவிட்டு நம்ம செஞ்ச கொழுக்கட்டையை அழகாக வைங்க. நீங்கள் சப்போஸ் கிளாத் போடுறீங்கன்னா, துணி போட்டு நீங்கள் வேக வைக்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று வைக்கலாம். இந்த மாதிரி துணி போடாமல் இந்த மாதிரி வேக வைக்கும்போது தனித்தனியாக வச்சிங்கன்னா ஒட்டாமல் உடையாமல் வரும். பாருங்கள், நம்ம செஞ்ச கொழுக்கட்டையில் ஒன்று கூட உடையில, ஒன்று கூட விரிசெல்லாம் அந்த மாதிரி லீக் கூட ஆகலை, அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பூர்ணம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அடுத்தது மேல் மாவு பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. அது எப்படி விரிசல் வராமல் நீங்கள் பண்ணணுன்றதையும் நான் சொல்லிட்டேன் நான். ஸோ அட்டகாசமாக இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு அசத்திடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு எழுதுங்க. Bye friends.